Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் மன்னார்குடி பெரியவாள். கொஞ்சம் வேடிக்கை கலந்த மாதிரி இந்த விஷயத்தை பற்றி ஒரு பெரியவர் ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். பெரியவர் என்றேன், அவரை பெரியவாள் என்றேதான் பெயரை சொல்லாமல் மரியாதையாக குறிப்பிடுவது வழக்கம். என் மாதிரி ஒரு மடாதிபதியாக இருப்பவரை பெரியவர் என்பதில் விசேஷம் இல்லை. ஸ்வயமான யோகியதை இல்லாவிட்டாலும் கூட ஸ்தானத்தினாலேயே எங்களுக்கு பெரியவர் பட்டம் கிடைத்துவிடும். நான் சொல்கிற பெரியவர் மடாதிபதி இல்லை. அதற்கடுத்தபடியாக லோக கௌரவத்தை தன்னுடைய ஆசிரமத்தினாலேயே சம்பாதித்து விடுகிற மடாதிபதியாக இல்லாத சந்நியாசி கூட இல்லை. கிரகஸ்தராகவே வாழ்க்கை நடத்தியவர். ஆனால் குலபதி என்று புகழக்கூடிய அளவுக்கு ஏராளமான சிஷ்யர்களுக்கு குருகுலம் நடத்தி பல மகா வித்வான்களை உருவாக்கிய மகா மகோபாத்தியாயராக இருந்தவர். சந்நியாசிகளும் கூட வந்து பாடம் கேட்டுக்கொண்டு போகும்படியான அப்பேற்பட்ட பாண்டித்யத்தோடு கூடி இருந்தவர். மகா பண்டிதர் என்பது மட்டும் அவர் பெருமை அல்ல, உசந்த குணவானாகவும் இருந்தார். சிவபக்தியில் சிறந்தவர். பரம ஆச்சார அனுஷ்டானத்தோடு கூட ரொம்பவும் சீலராக வாழ்ந்த பெருமையும் அவருக்கு உண்டு. ஞானம் சீலம் இரண்டிலும் பெரியவராக இருந்த அவரைத்தான் பெரியவாள் என்றே லோகம் சொல்லிற்று. அடையாளம் தெரிவதற்காக அவர் வாழ்ந்து வந்த ஊரின் பெயரை சேர்த்து மன்னார்குடி பெரியவாள் என்று சொல்வார்கள். உயர்ந்த அறிவு, சிறந்த ஒழுக்கம் இரண்டும் கூடிய அவர் 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலிருந்து 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பம் வரை சுமார் 90 வயசு ஜீவியந்தராக இருந்து ஞான சீல வயோ விருத்தர் என்கிற புகழ்ச்சொல்லுக்கு முற்றிலும் உரியவராக இருந்தார். மகானாகிய அப்பைய தீட்சிதரின் வம்சத்தில் வந்த அவருடைய சர்மன் தியாகராஜர் என்பது. அவர் யாகங்கள் செய்ததால் தியாகராஜ மகி என்று தம்முடைய நூல்களில் தம்மை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பார். மகம் என்றால் யாகம். சின்ன வயசில் அவரை வீட்டிலே பெரியவர்கள் கூப்பிட்ட பேர் ராஜு. அதனால் ராஜு சாஸ்திரிகள் என்றும் சொல்வதுண்டு. ஆனால் பேச்சு வழக்கில் மன்னார்குடி பெரியவாதான் ஊர் உலகமெல்லாம் பெரியவா என்று அழைத்தாலும் ரொம்பவும் அடக்கத்தோடு எளிமையாக இருந்தவர் அவர்.
அவருடைய குருமார்களில் கோபாலாச்சாரியார் என்பவர் ஒருவர். பிற்காலத்திலே இந்த கோபாலாச்சாரியரின் புத்திரர் மன்னார்குடி பெரியவாளிடம் படித்த மாணவர்களில் ஒருவரானார். இவர் பெரியவாளை விட வயசில் சிறியவர், அதோடு சிஷ்யர். அப்படியிருந்தும் குரு புத்திரனுக்கு மரியாதை காட்ட வேண்டும் என்ற வழக்கை அனுசரித்து இவர் வகுப்புக்கு வரும்போது இவருக்கு குருவான மன்னார்குடி பெரியவாளே எழுந்திருந்து நிற்பாராம். பக்தி ஸ்ரத்தை, ஆச்சாரம், சத்குணங்கள், அபாரமான வித்வத் இத்தனையும் பெற்று சந்நியாசிகளுக்கும் பாடம் சொன்னவரானாலும் அவர் கடைசி மட்டும் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளவில்லை. நமக்கு ஏது அவ்வளவு யோகியதை என்றே சொல்வாராம். அத்தனை அடக்க சம்பத்து. அவருக்கு மகா மகோபாத்தியாய பட்டம் சூட்டியதிலேயே இப்படி அவரது அடக்க குணத்தை காட்டுவதாக ஒரு விஷயம் உண்டு. 1887 விக்டோரியா பட்டமேறிய கோல்டன் ஜூபிலி கொண்டாடிய போது இந்தியாவின் பழைய வழக்கத்தை அனுசரித்து இனிமேல் வெள்ளைக்கார ராஜாங்கமும் பண்டிதோத்தமர்களுக்கு மகா மகோபாத்தியாய பட்டம் கொடுக்க வேண்டுமென்று தீர்மானம் பண்ணினார்கள். அதன் பிரகாரம் முதல் வருஷமே வடக்கத்தி வித்வான் ஒருவருக்கும் தெற்கத்தி வித்வான் ஒருவருக்கும் டைட்டில் தருவது என்று தேர்ந்தெடுத்த போது அவர்களில் ஒருவராக இருந்த தெற்கத்திக்காரர் நம்முடைய மன்னார்குடி பெரியவாள்தான். ஆனாலும் அவருக்கு இந்த விஷயம் தெரிவிக்கப்பட்ட போது பூர்வ காலத்தில் மகா பெரிய வித்வான்களுக்கே கொடுத்து வந்த இந்த பட்டம் எனக்கா, அவ்வளவு யோகியதை இல்லவே இல்லை என்று சொல்லி சும்மா இருந்து விட்டாராம். பட்டம் வாங்கி கொள்ள அவர் டில்லி தர்பாருக்கு போகவே இல்லை. விஷயத்தை மறந்துவிட்டு தம்பாட்டுக்கு பாடம் சொல்வது, சிவபூஜை பண்ணுவது என்று இருந்து கொண்டிருந்தார். ராஜாங்கத்தில் இவருக்காக காத்து காத்து பார்த்தார்கள். டில்லிக்கு போகாவிட்டாலும் கிட்டத்தில் இருக்கிற தஞ்சாவூருக்காவது போய் கலெக்டரிடமிருந்து டைட்டிலை ராஜ மரியாதையோடு பெறுவாரா என்று காத்து பார்த்தார்கள். வினய சம்பன்னரான இவருக்கா அந்த எண்ணமே இல்லை. அப்புறம் கலெக்டர் அந்த பெரிய பட்டத்துக்கான சன்னதுகளை அவருடைய வீட்டுக்கே அனுப்பி வைத்தபோதுதான் மறுக்க முடியாமல் ஏற்றுக்கொண்டார். வித்யை இருந்தால் தலைகணமும் இருக்கத்தான் வேண்டும் என்றில்லாமல் நேர் வித்தியாசமாக இருந்தார். வித்யாரம்பத்திலேயே விநாயகரை வந்தனம் செய்வதாலும் எந்த சாஸ்திரமாயிருந்தாலும் அதற்கான புஸ்தகத் தொடக்கத்திலேயே பிள்ளையார் ஸ்துதிக்கப்படுவதாலும் உண்மையான வித்வான் ஒருவன் எப்படி இருக்க வேண்டும் என்று காட்டிய அந்த பெரியவரை பற்றி சொல்வதெல்லாமும் விக்னேஸ்வர பிரீத்தி தான். நாம் எடுத்துக்கொண்ட விஷயத்தை விட்டு எங்கோ போய்விட்டதாக ஆகாது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. அடுத்து ந்யாயேந்து சேகரம். அந்த பெரியவர் பண்ணியிருக்கும் கிரந்தங்களில் ந்யாயேந்து சேகரம் என்பது ஒன்று. அது அத்வைத வேதாந்தம், தர்க்க சாஸ்திரம் ஆகிய இரண்டும் சேர்ந்த புஸ்தகம். தர்க்க சாஸ்திரம் என்று பொதுவாக சொல்வதற்கு நியாய சாஸ்திரம் என்றே பெயர். அதனால்தான் அந்த சாஸ்திரத்தை சம்பந்தப்படுத்தி எழுதப்பட்ட இந்த நூலுக்கு ந்யாயேந்து சேகரம் என்று பேர். நியாய பாஸ்கரம் என்று ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அது அனந்தாரியர் என்பவர் எழுதியது. அத்வைத வேதாந்த கிரந்தங்கள் சிலவற்றில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் தர்க்க வாதங்கள் சரியானவை இல்லை என்று கண்டனம் செய்து தர்க்க ரீதியாக எழுதப்பட்ட புஸ்தகமே நியாய பாஸ்கரம். அதில் சொல்லியிருக்கும் வாதங்கள் தான் சரியில்லை என்றும் அத்வைத கிரந்தங்களின் வாதங்கள் சரியானவையே என்றும் நன்றாக அலசி மன்னார்குடி பெரியவர் எழுதிய மறுப்பு நூல்தான் ந்யாயேந்து சேகரம். நியாய சாஸ்திரத்தில் தம்முடைய புஸ்தகம் சூரியன் மாதிரி பிரகாசிப்பது என்று பொருள்பட அனந்தாரியர் நியாய பாஸ்கரம் என்று பெயர் வைத்தார். சூரியன் அஸ்தமித்த பின் குழு குழுவென்று நிலாவை கொடுத்து தாபசாந்தி செய்வது சந்திரன். சந்திரனுக்கு இந்து என்றும் பெயர். நியாய பாஸ்கரத்தின் வாதங்களை அஸ்தமிக்க பண்ணி சகிருதயர்கள் மனசுக்கு சந்திரிகை மாதிரி ஜிலுஜிலுவென்று இருப்பது தம்முடைய மறுப்பு நூல் என்று காட்டும் விதத்தில் நம்முடைய பெரியவர் தம் புஸ்தகத்துக்கு பெயர் வைக்க எண்ணினார். ஆகையால் இதற்கு அவர் நியாயேந்து என்று பெயர் வைத்திருந்தாலே போதும். ஆனால் அடக்க குணமுள்ள அவர் தாம் சுயமாக இப்படி ஒரு பெரிய நூல் எழுதியதாக நினைக்காமல் ஈஸ்வர பிரசாதமாகவே எழுதியதாகத்தான் நினைத்தார். அதனால் தாம் வைக்கும் பேர் ஈஸ்வரனையும் ஞாபகப்படுத்துவதாக இருக்க வேண்டுமென்று நினைத்தார். சந்திரன் சிவன் இருவரையுமே ஞாபகப்படுத்துவதாக சந்திரசேகர என்ற பெயர் இருக்கிறதல்லவா, இதையே இந்து சேகர என்றும் சொல்வார்கள். அதனால்தான் நியாய இந்து சேகரம், ந்யாயேந்து சேகரம் என்று தம்முடைய புஸ்தகத்துக்கு பெயர் வைத்து விட்டார். தலையாக உச்சியாக விளங்குவது சேகரம். அத்வைத சித்தாந்தத்தை நிலைநாட்டி அந்த சம்பிரதாய புஸ்தகங்களில் கூறியுள்ள வாதங்கள் தர்க்க சாஸ்திர ரீதியாக சரியானவையே என்று அழுத்தமாக நிரூபிக்கும் தலைசிறந்த நூலாக ந்யாயேந்து சேகரம் விளங்குகிறது. கும்பகோணத்தில் நமது மடத்து பரம குரு சுவாமிகள் அத்வைத பிரச்சாரத்துக்காக அத்வைத சபா என்று ஆரம்பித்து வைத்து அது நம்முடைய சித்தாந்தத்துக்காக நல்ல சேவை செய்து வருகிறது. அதில் வருஷா வருஷம் நடத்தும் பரீட்சைகளில் ந்யாயேந்து சேகரம் குறித்தும் ஒரு பரீட்சை இருக்கிறது. இதில் சிறப்பாக தேறி முதல் பரிசு வாங்குவதுதான் சபையின் தலைசிறந்த சம்மானமாக கருதப்படுகிறது என்பதிலிருந்து நூலின் சிறப்பு புரியும். அத்வைத சபாவின் ஆரம்ப வருஷங்களில் நம்முடைய சாஸ்திரிகள் அதில் முக்கியமான அங்கம் வகித்திருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஜெகத்குரு ஆதிசங்கரனுடைய வாழ்க்கை வரலாறு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.